Welcome to our channel. ஒரு முதியவர் ஒருவர் ஹோட்டலுக்கு சாப்பிட சென்றார். வெயிலில் வந்த களைப்பு அவர் முகத்தில் தெரிந்தது. அவர் அங்கு ஓர் இடத்தில் அமர்ந்து சர்வரை அழைத்து கேட்டார், தம்பி, இங்கு சாப்பாடு என்ன விலை? அதற்கு சர்வர் 50 ரூபாய் என்றான். பெரியவர் தனது சட்டை பைக்குள் கைவிட்டு பார்த்து சர்வரிடம் கேட்டார், தம்பி, அதற்கும் சற்று குறைவாக சாப்பாடு கிடைக்காதா? சர்வர் கோபமாக, யோ, ஏன் இங்க வந்து உயிரை எடுக்கிறீங்க? இதை விட மலிவான ஹோட்டல் எவ்வளவோ இருக்கு, அங்க போய் தொலைங்கயா என்றான். பெரியவர் சொன்னார், தம்பி, தெரியாமல் இங்கு வந்துவிட்டேன். வெளியில் வெயில் வேறு அதிகமாக இருக்கிறது. நான் இனி வேறு ஹோட்டலுக்கு செல்வது சற்று சிரமம். சர்வர், சரி சரி, எவ்வளோ பணம் குறைவா வச்சிருக்க என்று கேட்டான். பெரியவர், என்னிடம் 45 ரூபாய் தான் இருக்கிறது என்றார். சர்வர், சரி தருகிறேன், ஆனால் உனக்கு தயிர் இல்லை, சரியா என்றான். பெரியவர் சரி என சம்மதித்தார். சர்வர் சாப்பாடு கொடுத்தான். பெரியவர் சாப்பிட்டு விட்டு அந்த சர்வரிடம் ரூபாய் 50 ரூபாயை கொடுத்தார். சர்வர் மேலும் கோபமானார். யோ, இத்தனை ரூபாய் வச்சிருக்க, 45 ரூபாய் தான் இருக்குன்னு சொன்ன. ஓ, வெற்றிலை பாக்கு வாங்குறதுக்கு 50 ரூபாய் தேவைப்படுதா? இந்தா மீதி 5 ரூபாய் என்று மீதியை கொடுத்தான். பெரியவர் சொன்னான், வேண்டாம் தம்பி, அது உனக்குத்தான், உனக்கு கொடுக்க என்னிடம் வேறு பணம் இல்லை சொல்லிவிட்டு வெயிலில் நடந்து சென்றார். சர்வருக்கு கண்களில் நீர் ததும்பியது. அன்பு நண்பர்களே, யார் எந்த சூழ்நிலையும் எப்படி இருப்பார்கள் என்று நமக்கு தெரியாது. யாரையும் ஏளனமாக பார்ப்பதும் பேசுவதும் தவறு. பிடிச்சா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, சூப்பரா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.